மனிதனே நீ மண்ணாக இருக்கின்றாய், மண்ணுக்கு திரும்புவாய், மறவாதே என்றும்.
Hi father.
Hi, எப்படி இருக்க?
Fine father.
அப்புறம் என்ன இந்த பக்கம்?
இல்லை ஃபாதர், எனக்கு மூணு கொஸ்டின் இருக்குது ஃபாதர்.
மூணு கொஸ்டினா? ஆ சரி வா உட்காரு.
Yes father. அதில் ஃபர்ஸ்ட் கொஸ்டின் என்னென்னா, நம்ம வந்து திருநீற்று புதன் நினைவு கூறுறோம் ஃபாதர்.
ஆமாம்,
அது ஏன் ஃபாதர் நினைவு கூறுறோம்?
திருநீற்று புதனை ஏன் நினைவு கூர்றோம் அப்படின்னு பார்க்கும்பொழுது இது ஒரு இந்த தவக்காலத்தின் தொடக்கத்தில் இருக்கிற ஒரு நல்ல ஒரு கேள்வி.
எஸ்.
பழைய ஏற்பாட்டு காலத்துல பார்க்கும் பொழுது இஸ்ராயல் மக்கள்ல இருந்து எத்தனையோ மக்கள் பாவம் செய்து கொண்டிருந்தாங்க. அப்ப பாவம் செய்யும் பொழுது அவர்கள் மனமாற்றம் அடைந்து மீண்டும் ஆண்டவருடைய மக்களாக மாற வேண்டும் அப்படின்னு நினைக்கும் பொழுது அவர்கள் இந்த சாக்கு உடை அணிந்து சாம்பல் பூசுவதை விவிலியத்துல பல்வேறு குறிப்புகளை நாம பார்க்கிறோம். இதை எஸ்தர் புத்தகத்துல நான்காவது அதிகாரம் ஒன்றாவது வசனத்திலும், யோபு புத்தகம் யோபு மனமாற்றம் அடையும் பொழுது நாற்பத்தி ரெண்டாவது அதிகாரம் ஆறாவது வசனத்திலும் இதை பற்றி ஒரு சில குறிப்புகளும் இருக்கிறது. இன்னும் அதிகமாக யோனா புத்தகத்துல நம்ம பார்க்கும் பொழுது மூன்றாவது அதிகாரம் ஐந்து முதல் ஆறு முடிய வசனத்துல நம்ம பார்க்கிறோம். யோனா நினிவே மக்கள் பாவ வாழ்க்கையில உழன்று கொண்டிருக்கிறார்கள். அப்பொழுது யோனா வந்து அந்த நினிவே மக்களை பார்த்து மனம் மாறி ஆண்டவரிடம் திரும்பி வாருங்கள் என்ற அழைப்பை கொடுக்கும் பொழுது அந்த மக்கள் அனைவரும் சாக்கு உடை அணிந்து சாம்பலை பூசிக்கொண்டு அவர்கள் ஆண்டவரிடம் பாவ பரிகார பலியை செலுத்தினார்கள் என்பதை பார்க்க முடிகிறது. இவை அனைத்துமே அவர்கள் பாவ கழுவாய் பலியாக அவர்கள் சாக்கு உடை அணிந்து அந்த சாம்பலை பூசுவது மனமாற்றத்தை குறிக்கின்ற ஒரு காலமாகவே இது அமைகிறது.
செகண்ட் கொஸ்டின் என்னென்னா, நம்ம திரு அவையில் எப்படி ஃபாதர் இது வந்துச்சு?
இது திரு அவையில் எப்படி வந்தது அப்படின்னு பார்க்கும் பொழுது அதே மாதிரி நம்முடைய திரு அவை ஆரம்பிக்கப்பட்ட காலத்தில் கிபி ஐநூத்தி தொண்ணூறுல இருந்து அறுநூத்தி நான்கு அந்த காலகட்டத்தில் வாழ்ந்த திருத்தந்தை முதலாம் கிரகரி அந்த காலகட்டத்தில் வாழ்ந்தார். அப்பொழுது இஸ்ராயல் மக்களை போலவே அந்த காலகட்டத்தில் வாழ்ந்த மக்கள் அதிகமான பாவம் செஞ்சாங்க. அப்ப திரு அவையின் மூலமாக அறிவுறுத்தப்பட்டு அவங்களுமே பாவ பரிகார பலியில் ஈடுபட்டாங்க. எப்படி ஈடுபட்டாங்கன்னா, அவங்களும் அவங்க ஒருத்தல் முயற்சிகளை செய்து சாம்பலை இட்டு அவங்களும் பாவ பரிகார பலியில் ஈடுபட்டாங்க. அது இன்னும் அதிகமாக பார்க்கும் பொழுது ஆயிரத்தி தொண்ணூத்தி ஒண்ணுல திரு அவையில் திருச்சங்கம் ஒன்று நடைபெற்றது. அது பனவந்தோ என்ற திருச்சங்கம். அந்த திருச்சங்கத்துல தான் இந்த திருநீற்று புதன் வந்து முழுவதுமாக கொண்டு வரப்பட்டு அஞ்சிலிருந்து இன்று வரை நம்முடைய கிறிஸ்துவர்கள் அந்த நாளை சிறப்பான விதத்தில் நினைவு கூர்ந்து வந்துகிட்டு இருக்கோம். அப்படித்தான் திரு அவையிலும் இந்த பழக்க வழக்கம் உள்ள வந்துச்சு.
மூணாவது கொஸ்டின் என்னென்னா, இந்த சாம்பல் பூசுறாங்களா ஃபாதர், ஃபாதர் சாம்பல் பூசக்குள்ள ஏதோ சொல்கிறாங்களே ஃபாதர், அது என்ன ஃபாதர்?
சாம்பல் வந்து நெற்றியில இடும் பொழுது தந்தையர்கள் என்ன சொல்லுவாங்க, ரெண்டு விதமான ஒரு தாரக மந்திரத்தை சொல்லுவாங்க. முதலாவதாக மனிதனே நீ மண்ணாய் இருக்கிறாய், மண்ணுக்கே திரும்புவாய்ன்னு சொல்லுவாங்க. அதாவது நம்ம மண்ணிலிருந்து வந்தோம், மண்ணுக்கே திரும்பி போவோம் அப்படின்றது அது குறிக்குது. இரண்டாவதாக மனம் மாறி நற்செய்தியை நம்புங்கள்னு சொல்லுவார். அதாவது இந்த தவக்காலம் என்பது ஒரு மனமாற்றத்திற்கான காலம். இந்த மனமாற்றத்தின் காலத்துல கடவுள் நம்ம எல்லாருக்குமே ஒரு அழைப்பை கொடுக்கிறார். மனம் மாறி நற்செய்தி நம்புங்கள், மனம் மாறி திரும்பி வாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் அந்த அழைப்பை விடுக்கிறார். கிறிஸ்துவர்களாகிய நாம் எல்லாருமே இந்த தவக்காலத்தினுடைய முதல் நாளாகிய இந்த திருநீற்று புதல்ல அந்த அழைப்பினை ஏற்று நாமும் மனம் மாறி கடவுள்கிட்ட திரும்பி போகணும். அப்படி போகும் பொழுது மனமாற்றம் நமக்கு ஏற்படும். அப்பொழுது நாமும் கடவுளுடைய அன்பு பிள்ளைகள் ஆவோம். இதுதான் இந்த நீங்க கேட்ட அனைத்து கேள்விகளுக்கும் ஒரு ரத்தின சுருக்கமான ஒரு பதிலா இருக்கும்.